வணக்கம், இது SMS Hindu matrimony. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வரன் யாதவ் caste சேர்ந்தவங்க. இவங்க பெயர் எம் யாமினி. இவங்களுடைய ப்ரொஃபைல் ஐடி கொடுத்துருக்கோம். ரெண்டாயிரத்தி ஒன்றில் பிறந்திருக்காங்க. விருச்சகம் ராசி, கேட்டை நட்சத்திரம். இவங்க பிகாம் எம்பிஏ பண்ணியிருக்காங்க. சென்னையில் ஐடி செக்டாரில் ஒர்க் பண்ணுறாங்க. மாதம் முப்பத்தி மூணாயிரம் சம்பாதிக்கிறாங்க. சொந்த ஊர் இவங்களுக்கு சென்னை. இவங்களுடைய எதிர்பார்ப்பு மாப்பிள்ளை தமிழ்நாட்டில் எந்த பிளேஸ்னாலும் ஓகே. அஞ்சு வயசு டிஃப்ரென்ஸில் சேம் caste இல் பார்க்குறாங்க. இவங்களுக்கு பொருத்தமானவங்க இருந்தால் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்புக்கு எங்களுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.
உங்கள் வாழ்க்கை துணையை எளிதாக தேட SMS Hindu matrimony. மேலும் விவரங்களுக்கு nine six zero zero one one four four two eight அணுகவும் W W W dot S M S Hindu matrimony dot com.